உயிர் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு விஜய்க்கு இப்போ வந்து அவசியம் படாது. 2026 வேணால் அவருக்கு ரொம்ப தேவை இருக்கும்.
இப்போதைக்கு பாதுகாப்புன்றது அவசியம் இல்லை. இவர் இப்போதான் கட்சிக்கு வந்திருக்காரு. இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய ஆப்ஸ்டிகல்ஸ் இருக்கு. இன்னும் நிறைய தாண்டி போகணும்.
vijay அவ்வளோ பெரிய ஆளே இல்லை. vijay
100% வந்து இப்போது விஜய்க்கு கொடுத்தது வந்து நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
இன்னும் அவர் லேர்ன் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. எங்கெங்கே போய் போகணும், யார் யார்கிட்டலாம் பேசணும், அதுக்கப்புறமா தான் ஒன் ஒன் ஸ்டெப்பாக வருவார்.
ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்யூஷன் தேட முடியும் அப்படின்னா அது யார் வேணாலும் கட்சி ஆரம்பித்து யார் வேணாலும் வீட்டில் உட்காந்து பண்ண முடியும்.
ஒன்றுமே அன்டவுட்டட்லி ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவையான பிஜேபி பின்னாடி இருக்கு.
அவர் வரது நல்லது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது நல்லது தானே.
மக்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாமல் பாதுகாப்பு வாங்கி நிற்கிறாரு, அவ்வளோதான்.
tvk tvkன்னு எல்லாம் ரொம்ப கிரேஸில் சுற்றிட்டு இருக்காங்க. So
But that is not what அரசியல் இஸ்ல.
பேசி வச்சு தான் வராரு. இப்போ பிரசாந்த் கிஷோர் சொல்லி கொடுத்துருப்பாரு, கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருப்பாரா இல்லையா?
வீட்டில் இருந்து அரசியல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பொதுமக்களாக வந்து நாங்களாக வீட்டில் இருந்து என்ன கருத்து சொல்கிறோமோ அதை தான் அவரும் பண்ணிட்டு இருக்காரு.
பிஜேபி பொறுத்த வரைக்கும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் தவறு.
ரொம்ப சந்தோஷமான விஷயந்தாங்க. அவர் மக்களுக்கு நல்லா சேவை பண்ணுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. முன்னால் செய்கிறத விட இன்னும் இவர் நல்லா இன்னும் சிறப்பாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது மக்களுக்கு. நல்லா வரும், நல்லா பாதுகாப்பு நல்லது. ஏன்னா அவருக்கு எதிர்ப்புலாம் இருக்கலாம், அந்த மாதிரி நடந்திருக்கு, எதிர்ப்பு நடந்துருக்குது, பிரச்சனைலாம் நடந்திருக்குது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணுவாங்கிறது, இவன் வந்துடுவாங்களோ, vijay வந்துடுவாரோ, நம்மளால் வர முடியாதோ அப்படிங்கிறது அவருக்கு அதுக்கு தான் அவங்க பிஜேபி வந்து சப்போர்ட் ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா இப்படி திருப்பி அவர் என்ன வந்தாருன்னா இவங்க அவர் தான் இவர் வந்து அவர்கிட்ட போய் இறங்கி போயிடுவார், சப்போர்ட் பண்ணுவார், நம்ம எல்லாம் இப்போ கூட்டணியில் அமைச்சு ஆட்சியை பண்ணுவோங்கிறக்காண்டி அந்த ஒரு ஆசையிலோட வந்து வரலாம், பண்ணலாம். இவர் என்ன தான் இது பண்ணாலும் அவர் தனி தான் வருவார்.
vijay ஒரு கூட்டணி கூட போக மாட்டார்.
போக மாட்டார்.
vijay கூட
வர 99% இல்லை. அதுக்கு மேலே நான் வந்து இப்போ அவருக்கு வருவார்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. தனியாக தான் வருவார். கூட்டணியில் வந்து அவர் நினச்சிலாம் வரமாட்டார். அவர் தனித்தான் நின்று தனித்தான் வரணுங்கிற ஆசையில் எங்கிட்ட கூட எங்கள்கிட்டலாம் வந்து கிராமத்தில் வந்திருக்காங்க. அதனால் வந்து யார் அந்த விஜயனுடைய கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. தனிச்சு நிற்கும் எல்லாம் பண்ணுவோம், எல்லாரையும் வந்து கவர் பண்ண எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டுருக்காங்க. vijay வந்து இறங்கி வந்து அரசியலை வந்து உள்ள எலெக்ஷன் நின்று பண்ணுறப்ப தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து உடனே எல்லாம் பப்ளிக் பண்ண மாட்டார். நான் வந்து இறங்கி மாதிரி மக்களை வந்து உடனே உடனே ஓடி சுற்றி பார்க்குறலாம் வர மாட்டார். எலெக்ஷன் நேரத்தில் பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். பொறுத்திருந்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் அதனுடைய இது. உடனே அவசரப்பட்டு ஏறி குதிச்சு நான் மேலே ஏறின்னு சொல்ல முடியாது. உடனே இப்போ வர அரசியல் வந்திருக்காரு, மறைமுகமாக ஒன்றா பண்ணிட்டு இருக்காரு, பார்த்துருக்காரு. வந்து ஆர்வம் காட்டி நான் வந்து எடுத்தங்க கவுத்தம் பண்ண மாட்டார்.
இல்லை, அவர் உயிருக்கு பாதுகாப்புனா இன்றைக்கி ஒரு அரசியல் தலைவராக இருக்கார். ஆனால் அரசியல் தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர். ஏன்னா ஒரு இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆக்டர்னால் எல்லாருக்கும் மனசுங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டர். ஏன்னா பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பிடிக்கும். அப்போது ஒரு இடத்துக்கு அவர் போகிறாரு அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக தேவை. சும்மா நார்மலாக போயிட்டு, ஏன்னா இங்கே இருக்கிற போலீஸ் வச்சு மட்டும் கொடுத்துட முடியாது. ஆனால் அவங்க ஒய்ஃபரி பாதுகாப்பு கொடுத்தா மட்டும்தான் இவர் பாதுகாப்பாகவும் அந்த இடத்துலேருந்து மூவ் ஆக முடியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், மழை வெள்ளத்தில் வந்துட்டு திருவண்ணாமலை, விழுப்புரம் நிறையா பாதிச்சாங்க. அப்போ அங்கே அந்த இடத்துக்கு எல்லாரும் கேள்வி வச்சது என்னென்னா, விஜய் வந்துட்டு அங்கே பனையூருக்கு கூப்பிட்டு வச்சு கொடுத்தாரு, இதுக்கு அவர் அங்கே ஏன் கொடுக்கணும், ஏன் பண்ணணும், அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் அங்கே வரைக்கும் வர வச்சார், அது இதுன்னு கதை சொன்னாங்க. நான் அங்கே போனோம் அப்படின்னா அங்கே நிறையா பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வருவாங்க, தள்ளுமுள்ளு ஏற்படும், ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு அது நல்லது கிடையாது. அதனால தான் நான் பர்சனலாக கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் என்னோடய டீம் அங்கே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கி அவர் ஒரு அரசியல் தலைவரையும் தாண்டி அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டர். அப்போ ஆக்டராக பார்க்குறதுக்கு நமக்கே தெரியும், சின்ன வயசில் இப்போ தான் வந்துட்டு ஒரு ஆக்டர் பக்கத்தில் போனாலும் கிராஸ் பண்ணி போனாலும் சரி, அவரோட வேலை வேறு, நம்மளோட வேலை வேறு. அவரை போய் பார்க்கணும், அவரை போய் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நம்ம தோணலை. ஆனால் சின்ன பிள்ளையா இருக்கும்போதும் சரி, நம்ம ஊர், நான் கிராமத்துலேருந்து தான் வந்தேன். அப்போல்லாம் இருக்கும்போது விஜயை பாத்திர மாட்டோமா, அஜித்தை பாத்திர மாட்டோமா, அதை பாத்திர மாட்டோமா இப்படிலாம் தோணிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த மாதிரி மக்கள் வந்து குமியும் போது இவருக்கு பாதுகாப்பு அங்கே நிலைப்பாடு கிடையாது. நம்ம மக்கள் தான், அவங்க ஒன்றுமே பண்ணிட போகிறது கிடையாது. கூட்ட நெரிசலில் ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதுக்காக தான் அங்கே Y பிரிவு வாங்கியிருக்காங்க. அவங்க இப்போ ஆளுங்கட்சிக்கு வந்து கவர்னரை பிடிக்காது. ஸோ விஜய்க்கு போய் கேட்குறாரு, அவர் ஃபேவராக பண்ணுறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாரு எல்லாமே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஃபேவராக பண்ணலை, அவர் உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டு கவர்னராக அவர் என்ன பண்ணணுமோ அதை தான் அவர் பண்ணியிருக்காரு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவருக்கு 100% வந்து இப்போது விஜய்க்கு கொடுத்தது வந்து நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன். இல்லை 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 இல்லை, கூட்டணி போகிறதுக்காக தான் வந்து ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, கூட்டணி போகிறதுக்காக தான் ஒருத்தர் வந்து பாதுகாப்பு கொடுக்குறாரு அப்படி கிடையாது. ஆக்சுவலாக இவர் வந்து இவர் அரசியல் பற்றி முழுசாக படிச்சுட்டு உள்ளே வரல. ஏன்னா நிறையா அவர் கொள்கையிலையும், எனக்கு உடன்பாடு இருக்குது. நான் தமிழ் தேசியத்தை விரும்புகிறவன், திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னை இரு கண்கள்னு சொல்ல முடியாது. ஒன்று கருவாட்டு குழம்புன்னு சொல்லி, இல்லை சாம்பார்னு சொல்லி, அது என்ன கருவாட்டு சாம்பார்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு, கரெக்டாக இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் அவருக்கு அரசியல் இன்னும் புரிதல் இல்லை. ஒருத்தர் வந்து அவர் புரிஞ்சு ஒரு சாணக்கியன் வந்து இந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா ஏதோ அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்கிறனால தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போது அவருக்கு ஒரு நல்லது கருதி தான் அதை சொல்கிறாங்க தவிர, இதில் ஏன் கூட்டணி பற்றி பேசணும், ஏன் அதை பற்றி பேசணும்? இப்போது டிஎம்கேக்காரன் இந்த இடத்துல கிராஸ் பண்ணி போகிறான்னா அவன் என்கிட்ட வந்து பேசுகிறான், என் மச்சான் என்கிட்ட வந்து பேசுகிறனால நான் டிஎம்கே போயிடுவேனான்னு கேட்டால் கிடையாது. டிவிகேக்காரன் வந்து என்கிட்ட பேசுகிறான்னா அங்கே போயிடுவேனான்னு கேட்டார். ஒருத்தன் வந்து பேசுகிறான் அப்படின்னா அவங்க ஒரு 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 சஜஷன் யாராக இருந்தாலும் அதை பேசிக்கலாம். இன்றைக்கி இது என்ன ஸ்பார்க் மீடியா தானே? இப்போ ஸ்பார்க் மீடியா பேசுனா ஸ்பார்க் மீடியா என் சொந்தக்காரன் கிடையாது, கரெக்டாக இல்லையா? ஸோ நீங்கள் கேட்குறதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு போகிறேன். நான் இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறீங்க, அதுக்கு என்கிட்ட தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி தான் பிரசாத் சார் அவர் கேட்டார், அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொன்னார், அதனால அவருக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி போய் Y பிரிவு பாதுகாப்பு வாங்கிட்டு இருக்காரு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது இங்கே வந்துட்டு அவர் வந்துட்டு எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணி தான் பேசுகிறாரு. ஆனால் மறைமுகமாக பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இப்போ ஆளுங்கட்சியை வந்துட்டு ரொம்ப விமர்சனம் பண்ணுறாரு. அது மறைமுகமாக அவங்க கூட்டணியில் இருக்காங்களா இல்லை நேர்முகமாக கூட்டணியில் இருக்காங்களா அது நமக்கு தெரியாது. 2026 தேர்தல் வரும்போது தேர்தல் வந்துட்டு அவங்களோட நோட்டீஸில் பார்த்தா தெரியும் யார் யார் தலைவர்கள் படம் இருக்குது, யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தா தான் இவங்கெல்லாம் கூட்டணின்னு தெரியும். இப்போ ஆளுங்கட்சி போகிறாங்களே ஒரே வண்டியில் 10 15 கொடியை கட்டிட்டு, ஸோ அந்த மாதிரி அவங்க வராங்களா இல்லை வெறும் ஒரு தனி கொடியை வச்சுட்டு போகிறாங்களான்னு தெரியாது. ஸோ இப்போ அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லை. அவங்க கூட்டணியாக இருக்காங்க இல்லை, அதெல்லாம் ஐடியா இல்லை. பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காரு அப்படின்னா ஒரு அரசியல் விஷயமா அவர்கிட்ட 1000 விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் அவர் கூட்டு வச்சு பேசியிருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாதுகாப்பு கேட்டிருக்காரு, பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இது மறைமுகமாக நேர்முகமான அதில் எனக்கு விருப்பம் இல்லை.
இல்லை, நான் அது மாதிரி பார்க்கல. So he's a good man to do some good things. So he has good popularity in the society. So அதனால் I don't think it's a problem. இதை நான் பிரச்சனையை நான் பார்க்கல. ஸோ அவர் கொடுக்கலாம் தான், ஐ மீன் தப்பு இல்லை தான் தோணுது. ஆமாம், வெளியேருந்து as a common man politics ரொம்ப உள்ளே போகாமல் பார்க்குறவங்களுக்கு it's okay.
Vijay அரசியலுக்கு வந்தது நிறைய பேருக்கு ஆக்சுவலாக பிடிக்கல, நிறைய எதிர்ப்பும் இருக்குது. அதனால அவருக்கு ஆனால் உயிர் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு விஜய்க்கு இப்போ வந்து அவசியம் படாது. 2026ல் வேணால் அவருக்கு ரொம்ப தேவை இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுத்தது வந்து கொடுத்துட்டாங்களா இல்லை கொடுத்துட்டாங்க அப்போது ஓகே. அப்போ அவர் கொடுத்ததுனா இப்போ 2026 வரைக்கும் அவருக்கு மெயின்டைன் ஆகும்ல அது. ஸோ அதனால் நல்லது தான் கொடுத்தது அவருக்கு. கூட்டணி TVK பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுயேட்சையாக தான் நின்றுட்டு இருக்காரு இப்போ வரைக்குமே. பிஜேபி அதான் எனக்கு தெரிஞ்சு இது தனியாக தான் நிற்கிறாரு விஜய். ஸோ அதனால் கூட்டணி பேசுகிறதுக்கோ இல்லை பிஜேபி இன்வால்வ் ஆகிறதுக்கோ இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்குது இப்போ. ஸோ அதனால் சோலோவாக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு விஜய்.
அண்ணா, இது எப்படி இருக்குன்னா, இது வந்து பிஜேபி அல்லாமல் விஜய் எப்படியாவது வந்துடணும், திமுகவை காலி பண்ணிடணும், அந்த ஒரு எண்ணத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் திமுக அழித்து எங்கே யாராலேயும் முடியாது. அது விஜய் அவ்வளோ பெரிய ஆளே இல்லை. விஜய் இப்போ தான், விஜய்க்கு என்ன தெரியும்? ஃபஸ்ட்டு அரசியல்னா தெரியும். ஏதோ நாங்கள் ரசிகர்கள் ஒரு என்னன்னே தெரியாமல் வந்துன்னு இருக்காங்க. பிஜேபி விஜயை கொண்டு வரோம், அவ்வளோதான். விஜய் பிஜேபி சப்போர்ட்டில் தான் இருக்கார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பிஜேபி அழுத்ததுனால தான் விஜய் இந்த அளவுக்கு பண்ணுறான். பிஜேபி சப்போர்ட் இல்லாமல் விஜய் எதுவுமே பண்ண மாட்டார். இது வந்து சும்மா ஒரு இதுக்கோசம் வராரு. அவர்கிட்ட பணம் சம்பாதிச்சு வச்சாரு, அதை காப்பாற்றிக்கணுங்கோசம் வராரு. ரைடு ஈடு விட போகிறாங்க, மோடி என்ன ரைடு விட போகிறார், அந்த ஒரு சப்போர்ட்டில் தான் வராரு. மற்றபடிலாம் அவர் வாய்ப்பே இல்லை. அவர் ஸ்பீச்லேயே தெரியலையே, அவர் சொல்லி தான் பேசுகிறாரு. அவர் எழுதி கொடுத்து தான் பேசுகிறாங்க, பேசி வச்சு தான் வராரு. இப்போ பிரசாந்த் கிஷோர் சொல்லி கொடுத்துருப்பாரு, கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருப்பாரா இல்லையா? கண்டிப்பாக உண்மை அது. அவர் சொல்லாமல் வரமாட்டார், பேச மாட்டார். ஒரு ஸ்டேஜ் ஏறிலாம் பேச மாட்டார் விஜய்.
இப்போ கொடுக்கறது நல்லது தான். இப்போ மூணாவது ஒருத்தர் வர்றது நல்லது. அதுக்கு எதிர்ப்பு நிறைய பேர் பண்ணுறது கரெக்டு தான். ஆனால் இதுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி மேலேருந்து யாராவது உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அது நல்ல விஷயம்தான். இது அரசியல் என்னாலே வந்து ஒரு நாளைக்கு இந்த பக்கம் இருப்பாங்க, ஒரு நாளைக்கு அந்த பக்கம் இருப்பாங்க. அவங்களோட செல்ஃபிஷ் தான் இதெல்லாம். அதனால் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து இவர் இந்த பக்கம் இருப்பார் இல்லை அந்த பக்கம் இருக்கார் நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. நாளைக்கு அவர் இப்போ சொல்கிற மாதிரி இந்த பக்கம் மாறலாம், இல்லை இப்போது மெட்ராஸில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட்டு பேஸ் பண்ணி டிஎம்கேவுக்கும் நாளைக்கு சப்போர்ட் பண்ணாலும் பண்ணலாம். எலெக்ஷன் வரும்போது எந்நேரம் எப்போ யார் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து நிற்கிறது பெட்டர் தான், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஒரு அரசியல்னாலே இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்ஸ் ஒரு ஸ்டெப் எடுத்து ஃப்ரண்ட்டில் வரும்போது எதிர்த்தவங்களை வந்து நம்ம ஃபைட் பண்ணுற மாதிரி நம்ம பேசினா தான் நமக்குன்னு ஒரு இடம் கிடைக்கும். இல்லை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம பாசிட்டிவாக பேசினோன்னா நம்மளை வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. எப்போவுமே நெகட்டிவாக பேசினா தான் அது வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக ரீச் ஆகும், அதிகமாக லைக் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இன்னும் அவர் லேர்ன் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. எங்கெங்கே போய் போகணும், யார் யார்கிட்டலாம் பேசணும், முதல்ல அவரை வந்து உணரணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் ஒன் ஒன் ஸ்டெப்பாக வருவார். அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இன்னும் 1 இயர் இருக்கிறதுனால அதுக்குள்ளே அவ்வளோ வந்து ஃபுல்பின் பண்ணுவார். மேபி இந்த எலெக்ஷனுக்கு ஃபுல்லாக வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ஆக்சுவலி கண்டிப்பாக இதில் எனக்கு என்ன பொதுமக்களாக என்னோட வியூவில் வந்து இது உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா முதல் விஷயம் என்னென்னா, அவர் வந்து மக்களுக்காக என்ன பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு, என்ன போராட்டங்களை கலந்துருக்காரு, மக்களோட மக்களாக நின்று என்ன விஷயங்களை பண்ணியிருக்காரு, அதனால் அவருக்கு இந்த பாதுகாப்பு பிரிவு கொடுக்குறாங்கன்றதுல ஒரு தெளிவான விஷயமே இல்லை. வீட்டில் இருந்து அரசியல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பொதுமக்களாக வந்து நாங்களாக வீட்டில் இருந்து என்ன கருத்து சொல்கிறோமோ அதை தான் அவரும் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பார்த்தா எல்லா மக்களுக்கும் இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து அரசியல் கணக்குகள் ஏதோ இது பின்னாடி இருக்க மாதிரி இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ, ஐ மீன் பிஜேபி கவர்மெண்ட்டு அவங்களோட அலைன்ஸ்க்காகவோ இல்லை வேறு ஏதோ தேவைக்காகவோ இது வந்து கொடுத்து அவர் இழுக்கிற மாதிரி ஒரு இதுவாக தான் நான் இதை பார்க்குறேன். கண்டிப்பாக இது அவருக்கான இந்த பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு அவர் இன்னும் எதுவும் பண்ணிடல, மக்களுக்காக எதுவும் பண்ணல. ஸோ இது என்னோட வியூவில் கண்டிப்பாக வந்து இது தேவையில்லாதது, மக்களோட வரி பணம் தேவையில்லாத செலவு தான் இது நினைக்கிறேன். இப்போ நான் தமிழ்நாட்டு அரசியலை நல்லா பார்க்குற ஆள். தமிழ்நாட்டு அரசியல்வாதிங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து கலந்து தான் நான் பார்த்துருக்கேன். அடிபட்ட தொண்டனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே மக்களோட பிரச்சனைகளை நேரடியாக போய் சந்திப்பாங்க. ஸோ பார்த்து மக்களோட ஆதரவு தெரிவிக்கிறதோ, ஆறுதல் தெரிவிக்கிறதோ, இல்லை தன்னோட போராட்டத்தை வெளிப்படுத்துறதோ, இல்லை தங்களோட கருத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கோ வந்து வீதியில் வந்தால் தான் தெரியும் மக்களோட பிரச்சனையே. ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்யூஷன் தேட முடியும் அப்படின்னா அது யார் வேணாலும் கட்சி ஆரம்பித்து யார் வேணாலும் வீட்டில் உட்காந்து பண்ண முடியும். பட் இது சரியான விஷயமா இல்லை. இது கண்டிப்பாக 2026 எலெக்ஷனுக்கான கால்குலேஷன் மாதிரி இருக்குது. பார்க்கும்போதே அது அப்படி தான் தோணுது. இன்னும் 1 இயர்ல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன கூட்டணி கணக்கு பண்ண முடியுன்றதுக்கு ஏதோ காய் நகர்த்துற மாதிரியான விஷயமா தான் இதை பார்க்க முடியுமே தவிர, கண்டிப்பாக இவர் மக்களுக்காக ரொம்ப போராடிட்டாரு, இவர் ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அந்த மாதிரி விஷயமா வந்து இதுவரை எதுவும் தெரியல. இது வந்து கண்டிப்பாக அரசியல் லாப நோக்க கணக்காக பண்ணுற விஷயம் தான் இது.
ஒன்றுமே அன்டவுட்டட்லி ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலியான, ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவையான பிஜேபி பின்னாடி இருக்கு. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் அதிமுகவை போட்டு அதிமுக சம்பந்தி வரைக்கும் போட்டு கசக்கி புழிஞ்சு பார்த்தாங்க. இது வரைக்கும் மசியில. யார் மசியில? எடப்பாடி பழனிசாமி மசியில. இப்போ வேற ரூட்டு டைவர்ட் பண்ணி பார்க்குறாங்க. சீமா, விஜய் இவங்கெல்லாம் வச்சு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அடுத்த முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதுக்கு தான் இந்த Y பிரிவு பாதுகாப்பு. நான் உனக்கு இருக்கேன் விஜய், don't worry, நம்மளாம் கூட்டணி நிற்கிறாங்க. ஒரு சமிக்கையை கொடுக்குறாங்க. ரெண்டாவது சமிக்கை Y பிரிவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படி பேசுனாங்கனாக்கா அதில் சீட் ஷேரிங்கில் பெரிய பிரச்சனை வரும் சார். இவர் 80 சீட்டு கேட்பார். அந்த 80 சீட்டில் இவர் 70 ஜெயிச்சாருன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாக்கி சீட்டை சின்ன சின்ன கட்சி கொடுத்து பாக்கி ஒரு 120 சீட்டை வச்சுக்குவார் எடப்பாடி. சொல்லுங்கள், அந்த மெஜாரிட்டி எவ்வளோ கிடைக்கும்? அதில் 60 70 70 ஜெயிக்கும். அப்புறம் இவர் தான் சிஎம் ஆவார், அவர் அசிஸ்டன்ட் சிஎம் ஆயிடுவார். அதெல்லாம் அரசியல் தெரியாதவரா இவர்?
சசிகலா காலில் நாற்காலியில் ஊர்ந்து வந்து இப்போ பதவி வாங்கினவர் இல்லையா, விட்டுருவாரா சொல்லுங்க பாப்போம்? நக்கியாவது எடுத்துருவார் அவர். அதுமாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி. என்னை கேட்டால் அவர் வளர்ந்து ஒரு வயசு இருக்குது, 50 வயசு அவர் வளர்ந்து வர்றவர். கிட்டத்தட்ட இந்த வாட்டி அவர் தனிச்சு நின்று அவர் மெஜாரிட்டி முடிஞ்ச வரைக்கும் இப்போ பிகே சொல்கிறார்ல பிரசாந்த் கிஷோர் 15-20%, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. தமிழ்நாடு மக்கள் அப்போல்லாம் மீடியா இல்லைங்க, கம்யூனிகேஷன் மீடியா இல்லை, அதில் இது இல்லை, இப்போ எல்லாமே இருக்குது சார். எவன் என்ன செய்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இருக்குது. திராவிடங்கிறதுனா என்ன? நீங்கள் எனக்கு தர மரியாதை, நான் உங்களுக்கு தர மரியாதை, அதான் திராவிடம். அதானே அது இங்கே எப்போவுமே தமிழ்நாட்டில் கிடைக்கும். அதனால் இது தனிச்சு நிற்கிறது நல்லது. அடுத்த வாட்டி ஆட்சி வரக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம ஆளுங்க இருக்காங்களே பெருச்சாளிகள் போட்டு நசுக்கி புழிஞ்சு எடுத்துருவாங்க. இவன் சொன்னான், இவன் சொன்னான் சீமானு, பெரியார் ஒரு மண், அவர் ஒரு மண்ணே இல்லைங்கிறானே, அவன் தான் மண். சரிதானே? பெரியார் இல்லை நீங்கள் என்ன பேட்டி எடுக்க முடியாது. நீங்கள் யாரையோ ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரியாவும் இப்போ பேட்டி எடுக்க முடியும். இல்லை ஆர்எஸ்காரன் யாரை சுட்டி காமிக்கிறானோ நீங்கள் அவன் தான் பேட்டி எடுக்க முடியும். அந்த காலம் தான் நம்ம இருந்திருப்போம். இன்கேஸ் பெரியார் இல்லை எனில். இதுதான் நடப்பு, இதுதான் நிகழ்வு. பிஜேபி பொறுத்த வரைக்கும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் தவறு.
இப்போதைக்கு பாதுகாப்புன்றது அவசியம் இல்லை. இவர் இப்போதான் கட்சிக்கு வந்திருக்காரு. இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய ஆப்ஸ்டிகல்ஸ் இருக்கு. இன்னும் நிறைய தாண்டி போகணும். இப்போதைக்கு I don't think that's necessary. There is a chance இருக்கலாம். Because கேட்டோன்னே தராங்கன்னா அவங்க சான்சஸ் இருக்கு. ஆப்போசிட் கட்சியை கூட ஆப்போசிஷனாக நிற்கலாம். Depends upon the youth. They're so crazy. அவங்க வந்துட்டு
TVK டிவிகேன்னு எல்லாம் ரொம்ப கிரேஸில் சுற்றிட்டு இருக்காங்க. So maybe
But that is not what அரசியல் இஸ்ல.
டிஎம்கேனா இவ்வளோ வருஷமா தேவ் பின் இது பாலிடிக்ஸ்குள்ளே இருக்காங்க. டக்குன்னு பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டு வின்லாம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி.
ஓட் போடுறவங்கள பொறுத்து இருக்கு.
இல்லை, நான் ஒரு சேஃப்டி தானே. ஏன்னா அவர் நிறையா பொறாம, ஒரு நடிகராக வந்து ஒரு கட்சிக்கு வராருன்னா நிறைய பேருக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது இல்லைங்களா? அவர் எதையும் எதிர்பார்க்காம எல்லாத்தையும் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வராரு. அவருக்கு என்ன ஃபுல் சப்போர்ட் தான். நானும் விஜய் இதுதான், விஜய் ஃபேன் தான். நம்மளுக்கு உறுப்பினர் கார்டு இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. அவர் வர்றது நல்லது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது நல்லது தானே.
மக்களோட இது அதிகமாக இருக்கிறதுன்றதுனால அவருக்காக கொடுத்துருக்கோம். எப்படி சொல்கிறதுனா, அவர் வெளியே போனால் அதிகமாக க்ரௌடு அதிகமாக சேருது, சரிங்களா? அந்த அந்த இதுக்காக கூட கொடுத்துருக்கலாம். அவங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து நமக்கு ஒன்றும் தெரியாது. அவர் வந்திருக்காரு, அவர் நல்லது பண்ணுறாரா இல்லைன்னு இனிமேல் தான் தெரியும். அதுக்காக சொல்கிறேன். அவங்க எப்படின்னா மோஸ்ட்லி ஏற்றுறது மக்கள்கிட்ட தான் இருக்குது, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவர் அப்படி இருக்கிறதே கொஞ்சம் எனக்கு பெட்டர்னு தோணுது. மோஸ்ட்லி எல்லாம் நான் உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் அறிக்கை விடுறாங்க, எதுவும் செய்யல. அவர் சைலண்டாக இருந்து பண்ணிட்டு போட்டோமே, புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் அறிக்கை விட்றாங்க, உங்களுக்கே தோணும் இவ்வளோ அறிக்கை விட்டுருக்காங்க, இதில் எத்தனை பர்சன்ட் செஞ்சுருக்காங்க நீங்களே சொல்லுங்கள். அதுதான் இப்போ அவர் கொடுக்குறாரு, கொடுக்கல, முதல்ல அவர் வரட்டுமே. ஃபஸ்ட்டு விஜயகாந்த் நல்லவர் பண்ணவர் தான் சொல்லிட்டு வந்தார். அவர் யாரும் அப்ரோச் பண்ணவே இல்லை. போயிட்ட பிறகு ஐயோ ஐயோன்றோம். எல்லாம் அதே மாதிரி தான். இப்போ ஒருத்தங்க வராங்களா, என்கரேஜ் பண்ணுறோமோ அவ்வளோதான். இப்போ எத்தனை பேர் இப்போ நீங்கள் அரசியல் வேணா வருவீங்களா? வரமாட்டோம். ஏன்னா அதில் ஒரு பயம் இருக்குது, எப்பவுமே நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு இருக்கும் அதில். அதனால் அவர் அந்த ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்கலாம்.
தேவையில்லை, அந்த பாதுகாப்பே தேவையில்லை. மக்கள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க தான் அந்த இது பண்ணுவாங்க. இவர் ஏன் அந்த பாதுகாப்பு வாங்கணும்? வாங்கவே வேண்டியது இல்லை. இன்னும் அரசியலுக்கே உள்ள நுழையலையே அவரை. நுழைஞ்சா தானே மனுஷங்க மக்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாமல் பாதுகாப்பு வாங்கி நிற்கிறாரு, அவ்வளோதான். அவர் வந்து உயிருக்கு எதுனா ஒன்றா மக்கள் விடுவாங்களா? விட மாட்டாங்க. அவரும் பார்த்துப்பாங்க. இவருக்கு ஏன் இந்த பாதுகாப்புலாம் தேவையே இல்லை அது. ஆமாம், அவர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா வச்சுக்கோ பாதுகாப்பு பண்ணலாம். வராதுன்னே இது பாதுகாப்பு பண்ணால் வச்சுக்கோ, மக்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் அவருக்கு பாதுகாப்பு வாங்கி நிற்கிறாரு. அவ்வளோதான் சொல்ல முடியும் நம்ம.